ஓம் குருவே துணை. ஸ்ரீ வராகமிகிர ஜோதிட பயிற்சி மையம் வழங்கும் Astro online Kallakurichi YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது. நீலாஞ்சன சமாபாஜம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயா மார்த்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சனிச்சரம். என் அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கள்ளக்குறிச்சி மலை. இன்னைக்கு சனி பெயர்ச்சி பலன்கள் 2025 பார்க்கக்கூடிய பதிவு என்ன அப்படின்னா, கடக ராசிக்காரர்களுக்கு இந்த 2025 சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும் என்பதை உள்ளதை உள்ளவாறு சொல்ல இருக்கின்றோம். இப்ப கடகம் அப்படின்னாவே காலபுருஷனுக்கு நான்காம் பாவம் அப்படின்னு சொல்லலாம். நான்காம் பாவம் என்பது வண்டி, வாகனம், நிலபுலங்கள், அசையும் அசையா சொத்துக்கள், குறிப்பா தாய், கௌரவம், பட்டம், பதவிகள், வித்தைகள் எல்லாமே நான்காம் பாவம் தான். அப்ப இந்த கடகராசிக்காரங்க இயற்கையிலேயே இந்த விஷயத்தெல்லாமே உள்வாங்கி இருப்பீங்க, இது உங்ககிட்ட இருக்கும். அந்த அமைப்புல இருக்கவங்களுக்கு இந்த 2025 சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும் என்பதை அற்புதமாக பார்க்க இருக்கின்றோம். இதுவரை நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பண்ணிக்கங்க, லைக் பண்ணா லைக் பண்ணிக்கங்க. இப்பதான் நீங்க முதல் முறையா நம்ம பதிவு பாக்குறீங்க அப்படின்னா ஒரு ஷேர் பண்ணிடுங்க, லைக் கொடுங்க. அப்புறம் உங்களுடைய எண்ணங்களை எங்க கமெண்ட் பாக்ஸ்ல சும்மா ஒரு சிம்பிளாவது போடுங்க, வணக்கம் சிம்பிளாவது போடுங்க, எழுத முடியல கூட சொல்லிக்கொண்டு நாம இந்த கடக ராசிக்கு திருக்கணிதப்படி 29/3/2025 அன்று சனி கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகின்றார் அப்படின்றத பார்த்தோம். இப்போ இந்த கடகராசிக்காரர்களுக்கு கடந்த 2.5 ஆண்டுகள் அஷ்டமச்சனியாக இருந்த சனி பகவான் இப்போ வந்து பாக்கிய சனியாக வருகின்றார். ஒன்பதாம் இடத்துல சனி போய் உட்கார்றார். ஒன்பதாம் இடம்ன்றது தந்தை ஸ்தானம். இப்ப தந்தைக்கு ஏதோ ஒரு விஷயத்தை பண்ண போறார் அப்படின்றத காட்டுது. அப்ப தந்தை வழி சொத்துக்கள்ல இருக்கிற பிரச்சனையை உண்டு பண்ணி பிரச்சனையை தீர்ப்பார், அல்லது தந்தைக்கு பிரச்சனையை உண்டு பண்ணுவார், ஆபரேஷன் கொடுக்கலாம், இது போன்ற விஷயங்கள்லாம் செய்யலாம். இன்னொன்னு, ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம். இந்த பாக்கியத்தை உங்களுக்கு கொடுக்க காத்துக்கிட்டு இருக்காருன்னு சொல்லலாம். பொதுவாவே உங்க பிறப்பு ஜாதகத்துல சனி யோகாதிபதியாகவோ பஞ்சமாதிபதியாகவோ கேந்திராதிபதியாகவோ வரக்கூடிய லக்னங்களுக்கு சனி கண்டிப்பாக இடத்துல பண்ண மாட்டார்.
அந்த அமைப்புலதான் நம்ம வந்து இந்த ஜாதகத்தை பார்க்க போறோம். இன்னொன்னு, உங்க பிறந்த கால ஜாதகத்துல மீனத்துல கிரகம் இருந்தால் மட்டும் நீங்க பயப்படணும். மிச்ச வகையில பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அந்த கிரகம் கூட உங்களுக்கு 6, 8, 12 அதிபதிகளாக இருந்தா மட்டும்தான் உங்களுக்கு பாதிப்பு தரும். இல்லைன்னா கண்டிப்பா பெரிய பாதிப்பை தரப்போவதில்லை அப்படின்றத உறுதியா நீங்க பயப்படாம நீங்க வந்து மனசுல வச்சுக்கோங்க. இப்போ கடகராசிக்காரங்களுக்கு சனி அட்டமச்சனி விலகி இப்போ 9ஆம் இடத்துக்கு சனி போயிருக்காரு. அங்க ஏற்கனவே ராகு இருக்கார் இல்லையா? இப்ப சனி ராகு சேர்க்கை, சனி என்பது தொழில், ராகு என்பது அபிவிருத்தி, தொழில் அபிவிருத்தி பண்ணக்கூடிய அமைப்பு கொடுக்கும். இன்னும் ஒண்ணு, ராகு என்பது தடை. ஒண்ணு தொழில் தடையை கொடுப்பார். எதை கொடுப்பார் அப்படின்னா உங்க லக்னத்தை வச்சுதான் அதை முடிவு பண்ண முடியும். சரி, உங்க ராசி வச்சு முடிவு பண்ணலாமா அப்படின்னா கடகராசிக்கு 6க்கு 9 கூடியவர் தான் குரு. அந்த குரு வீட்டுலதான் போய் சனி உட்கார்றாரு. அப்ப உட்கார்ற நட்சத்திரம் கூட பாத்தீங்கன்னா முதல்ல புரட்டாதி 4ஆம் பாதம் தான் போறாரு. இப்போ குருவுடைய நட்சத்திரங்கள்ல சனி போகும்போது ஒரு கெட்டவன் கூட ஒரு கோயிலுக்கு போனா கையெழுத்து கும்பிடுறான் இல்லையா? அந்த அமைப்புலதான் இந்த சனி இப்ப வேலை செய்வார். கெடுபலனை குறைத்து நற்பலனை தரணும்னாலும் கூட கெடுபலன் குறையும் அப்படின்னு சொல்லலாம். யாருக்கு? கடக ராசிக்காரங்களுக்கு. அடுத்து இந்த கடகராசிக்காரங்களுக்கு சனியின் பார்வை எப்படி இருக்கும், எந்தெந்த இடங்களை பார்க்குது அப்படின்னு பார்க்கும்போது கடகராசிக்கு சனி பகவான் மீனத்திலிருந்து 3ஆம் பார்வையாக ரிஷபராசியை பார்க்கிறார். அதுக்கு கடகராசிக்கு லாபஸ்தானம். அப்ப லாபத்தை ஏதோ ஒரு வகையில் இரட்டிப்பு பண்ணி கொடுப்பார் அப்படின்றதுதான் விதி. சுக்கிரன் வீட்டுல சனி பார்வை விழுது. அப்ப வீடு கட்டலாம், இடம் வாங்கலாம், வாகனங்கள் வாங்கலாம், இப்படிப்பட்ட அற்புதமான விஷயங்களை செஞ்சுட்டு போயிட்டே இருக்கலாமே. செலவு எப்படியா இருந்தாலும் சனி வந்தா பிரச்சனை, செலவு, பம்பு வழக்கு, இதெல்லாம் இல்லாம பண்றதுக்கு நல்ல செலவா பண்ணிட்டு நமக்கு கடன் இருக்குன்னு ஒரு எண்ணத்திலே போயிட்டு இருக்கலாமே. வேற என்ன, வேற வீண் செலவு பண்ணாம தண்ட செலவு பண்ணாம இப்படி பண்றது நம்ம நல்ல புத்திசாலித்தனம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து 7ஆம் பார்வையாக கடகராசிக்குடைய 3ஆம் இடத்தை பாக்குறாரு. கடகராசிலிருந்து 3ஆம் இடத்தை 7ஆம் பார்வையா பாக்குறாரு. 3ஆம் இடம் சகோதர ஸ்தானம். சகோதர வகையில சண்டை சச்சரவு வரும் அப்படின்றத காட்டுது. அந்த வகையில கவனமா வச்சுக்கங்க. கணக்கு வழக்கு சரியா வச்சுட்டீங்கன்னா அண்ணன் தம்பிக்குள்ள சண்டை வர போறது இல்லை. 3ஆம் இடம் மாமனார் ஸ்தானம். அது 7க்கு, இது 7ன்னு வச்சுக்கிறேன். கடகராசிக்கு 7ஆம் இடம் மகரம். இங்க இருந்து என்னங்க, இது 9ஆம் இடம் மகரம். மனைவியின் தந்தை ஸ்தானம் அது 3ஆம் இடம்ன்றது. அப்ப மாமனாருக்கு ஏதோ உடல் உபாதைகளையோ, மாமனார் வழியில சிக்கலையோ, இல்ல மாமனார் வீட்டுல பணம் கொடுத்ததால பணத்தால பிரச்சனை வரும் அப்படின்றத காட்டுது உங்களுக்கும் மாமனார் வீட்டுக்கும்.
அடுத்து சனி 10ஆம் பார்வையா உங்க ராசிக்கு 6ஆம் இடத்தை பாக்குறாரு. 6ஆம் இடம் கடன், வம்பு, வழக்கு, பிரச்சனை. சனி பாக்குறாரு, கொடுக்க போறாரு. கடன் கொடுப்பாரு, கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு கொடுப்பாரு, ஏதோ ஒரு வகையில பிரச்சனை கொடுக்க காத்துக்கிட்டு இருக்கிறார். நீங்க ஜாக்கிரதையா இருக்கணும். ஜாக்கிரதையா இல்லைன்னா கடன் வரும், நோய் வரும், வம்பு வழக்கு வரும், தடைகள் வரும், துக்கம் வரும், பிரச்சனை வரும், எல்லாம் வரும். நீங்க அந்த பிரச்சனைகள்லாம் வராம இருக்கிறதுக்கு நீங்க வந்து முடிஞ்ச வரையும் இறை வழிபாடோட நீங்க வந்து செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பாக சனி கொடுக்கறத தடுக்க முடியாது. நல்லது கொடுத்தாலும் தடுக்க முடியாது, கெட்டது கொடுத்தாலும் தடுக்க முடியாது. சனி கொடுக்க எவர் தடுப்பார் அப்படின்னு ஒரு பழமொழியா இருக்குது இல்லையா? அதனால சனி பகவான் நீதிமான் சொல்லுவாங்க இல்லையா? அப்ப சனி கடகராசிக்காரர்களுக்கு 7ஆம் அதிபதியாகவும் 8ஆம் அதிபதி வராரு. அப்ப கணவன் மனைவியுடைய சண்டை கொண்டு பண்ணுவார், கூட்டாளியுடைய நட்பு பிரிப்பார். இதெல்லாம் எதுக்கு? நல்லதுதான். ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அந்த பிரச்சனைக்கு தீர்வு வழி வந்தாதான் வழி போறோம். அந்த அமைப்புலதான் சனி பகவான் செயல்படுவார். எனவே கடகராசிக்காரங்களுக்கு லாபஸ்தானத்தையும் சகோதரஸ்தானத்தையும் இளைய சகோதர ஸ்தானத்தையும் அடுத்து ரோகஸ்தானத்தையும் 3, 7, 10ஆம் பார்வையாக கடகராசிக்காரங்களுக்கு இந்த சனி பகவான் பார்க்க இருக்கின்றார். இன்னும் ஒண்ணு, ஒரு பக்கம் சனி பகவான் வந்து அட்டம சனி விலகி இப்ப பாக்கிய சனியா இருக்கிறது ஒரு நன்மைன்னு தான் சொல்ல முடியும். இன்னும் ஒண்ணு, உங்க கடகராசிக்காரங்களுக்கு ஆல்ரெடி பாத்தீங்கன்னா இப்ப லாபத்துல இருந்த குரு பகவான் மே 14ஆம் தேதிக்கு பிறகு விரயஸ்தானத்துக்கு வர்றாரு. அப்ப விரைய செலவு காத்துக்கிட்டு இருக்கு. நீங்க ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். வீடு, நிலம், வண்டி, வாகனங்கள் சம்பந்தப்பட்ட செலவுகள் நீங்க பண்ணி கொஞ்சம் பார்த்து நல்ல செலவா பண்ணுங்க. வீண் செலவு பண்ணிட்டு போய் சிக்கல்ல மாட்டிக்காதீங்க. அதனால இதுக்குண்டான பரிகாரம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆஞ்சநேயர் வழிபாடு அற்புதமான வழிபாடுங்க. ஆஞ்சநேயர் கும்பிடலாம். ஏன்னா ஆஞ்சநேயர் வழிபாடு தான் உங்களுக்கு வந்து, ஏன்னா ஆஞ்சநேயர் தான் சனி பகவானுடைய அதிதேவதை. அடுத்து பைரவர் வழிபாடு பண்ணலாம். உங்க கோயிலுக்கு, உங்க ஊர்ல உள்ளூர்ல இருக்கிற கோயிலுக்கு நல்லெண்ணெய் தானம் கொடுக்கலாம். நல்லெண்ணெய் தானம் கொடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு வந்து கோயில்ல விளக்கெரிஞ்சா நம்ம குடும்ப விளக்கெரிஞ்சு சொல்லுவாங்க. அது போல நல்லெண்ணெய் தானம் கொடுக்கலாம். அதே போல உங்க ஊருக்கு பக்கத்துல இருக்க கோயில்களுக்கு சென்று வரலாம். அதாவது சனி ஸ்தலங்களுக்கு சென்று வரலாம். திருநள்ளாறு, குச்சனூர், ஏரிக்குப்பம், அடுத்தது கல்பட்டு, இந்த மாதிரி சனி பகவானுடைய ஸ்தலங்களுக்கு சென்று அந்த அர்ச்சனை ஆராதனை சென்று வரலாம். தயிர் சாதம் வந்து தானமா கொடுக்கலாம். எள் கலந்த உணவுகளை தானமா கொடுக்கலாம். இப்படிலாம் கொடுக்கும்போது சனி பகவானுக்கு ஒரு திருப்தியா இருந்துக்கலாம்னு வச்சுங்களேன். இதை விட நீங்க உழைக்காம உட்கார்ந்து சாப்பிடணும்னு நினைச்சீங்கன்னா அதுதான் சனி பகவானுக்கு பிடிக்காது. இப்ப உழைக்கிற ஆளுக்கு சனி பகவான் ஒண்ணுமே செய்ய மாட்டார். எந்த ராசியா இருந்தாலும் எங்க போய் நின்னாலும் கெடுதலை பண்ண மாட்டார். கண்டிப்பா அந்த அமைப்புலதான் நம்முடைய சனி பெயர்ச்சி பலன்கள் சொல்லிட்டு இருக்கோம். இந்த சனி பெயர்ச்சி பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாழ்வில் வெற்றி பெற வாழ்த்துகின்றேன். சனி பகவானை வணங்கி ஓம் காகத்வஜாய வித்மகே ஹட்ட ஹஸ்தாய திவி தன்னோ மந்த பிரஜோதயாத். உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் கள்ளக்குறிச்சி அருள்மலை. மீண்டும் ஒரு பதிவு சந்திக்கும் வரை வணக்கம், வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.